ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஆலன் பேசுகிறேன். சின்ன சின்ன ஆசைகள், பெரிய பெரிய சந்தோஷங்கள். அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்ப அம்மாவுக்கு தெரியாமல் அந்த Noodles எடுத்து கார்ட்டில் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தோடனே அம்மா என்னடா என்னமோ உள்ளே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இந்த நூடுல்ஸை நான் தாம்மா எடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Noodles வந்து நிசின் பிராண்டோட இந்த ஹாட் அண்ட் ஸ்பைசி நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸில் கொரியன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்காங்க. சரி நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். நம்மளே ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு பேனில் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். தண்ணி குதிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த Noodles எடுத்து அதுக்குள்ளே போட்டேன்.
பக்கத்துல காட்டு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி பாட்டு சத்தம் கேட்குதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஏரியாவில் வந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ பாட்டு சத்தம். Noodles பாக்கெட்டுக்குள்ளே மசாலா பாக்கெட், ஒரு சில்லி ஆயில் பாக்கெட் கொடுத்துருந்தாங்க. பாட்டு மாதிரியே நூடுல்ஸும் தக தகன்னு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த Noodles ஸ்மெல்லு மூக்கை தொலைச்சி மூளைக்கு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Noodles வந்தோடனே அதில் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அந்த Noodles எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் மசாலாவை எடுத்து கட் பண்ணி அப்படியே தூவி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து மசாலாவை கொஞ்சமாக கொட்டுறா அப்படின்னு சொன்னாங்க. அப்பாவுக்கு தெரியாமல் நான் நிறையா கொட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஜொஷா வந்து சில்லி ஆயில் எடுத்து அப்படியே ஊற்றுனியா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டிட்டு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டு. Noodles எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு அவிச்ச முட்டை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு முட்டை எடுத்து இது மேலே வச்சு சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் கொஞ்சம் உரைப்பு தான் நிறையா இருந்துச்சு. அடுத்த வீடியோ வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய். தண்ணி எடுத்து.